அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் மிகவும் பெரிய உண்மை என்னவென்றால் அது நம்முடைய மரணம்தான். சாகக்கூட மனிதனால் தவிர்க்க முடியாதது. இந்து மதத்தில் யாராவது இந்த உலகை விட்டுச் சென்றால் அவர்களின் உடல் தகனம் செய்யப்படுவது வழக்கம் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் உறவினர்களின் இறுதி சடங்குகளுக்கு பிறகு அந்த இறந்த ஆத்மாவுக்கு என்ன நடக்கிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நண்பர்களே, நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, உங்களுக்கு இனி எல்லாம் நல்லதவே நடக்கும். கருட புராணத்தில் மரணத்திற்கு பிறகு யமலோகத்திலிருந்து இரண்டு யமதூதர்கள் ஆத்மாவை இருபத்தி நான்கு மணி நேரம் அழைத்துச் செல்கிறார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இறந்தவரின் உறவினர்கள் அவரது உடலை தகனம் செய்து மற்ற சடங்குகளை செய்கிறார்கள். ஆத்மா யமலோகத்தில் அவன் செய்த செயல்களை காட்டப்படுகிறது. அதன் பிறகு யமதூதர்கள் ஆத்மாவை மீண்டும் அவனது வீட்டிற்கு விட்டுச் செல்கிறார்கள். அதன் பிறகு பதிமூன்று நாட்களுக்கு ஆத்மா அவனது உறவினர்களிடையே இருக்கிறது. அதாவது பதிமூன்றாம் நாள் வரை ஆத்மா அவனது உறவினர்களுடனேயே இருக்கிறது. அதன் பிறகு பாதைகள் காட்டப்படுகின்றன. இப்பொழுது இந்த ஆத்மா எந்த பாதையில் அனுப்பப்படும் என்பது அவன் வாழ்நாளில் செய்த செயல்களைப் பொறுத்தே தீர்மானிக்கப்படுகிறது. நண்பர்களே, முதல் பாதை அர்ச்சி மார்க்கம், அதாவது தேவலோகத்திற்கு செல்லும் பாதை என்று கருதப்படுகிறது. இரண்டாவது பாதை தூப மார்க்கம், இது பித்ருலோகத்திற்கான பாதை என்று கூறப்படுகிறது. மூன்றாவது பாதை உற்பத்தி விநாச மார்க்கம், அதாவது நரகத்திற்கான பாதை. தன் பாவ புண்ணியங்களை குறிப்பிட்ட காலம் அனுபவித்த பிறகு ஆத்மாவுக்கு மீண்டும் உடல் கிடைக்கிறது. அது மட்டுமின்றி மரணத்திற்கு பிறகு ஜீவாத்மா யமலோகத்திற்கு செல்லும் பாதையில் பல தடைகளை சந்திக்க வேண்டியுள்ளது. இந்த தடைகளில் ஒன்று யமலோகத்தின் பாதையில் உள்ள வைதரணி நதி. புண்ணிய ஆத்மா இந்த நதியை கடந்து செல்வது மிகவும் எளிதானது என்று நம்பப்படுகிறது. ஆனால் பாவி ஆத்மா இந்த நதியில் மிகவும் துன்புறுத்தப்படுகிறது. கருட புராணத்தில் பட்சிராஜன் கருடன் ஸ்ரீ ஹரியிடம் கேட்கிறார், ஓ பிரபு, பூலோகத்திற்கும் யமலோகத்திற்கும் இடையே உள்ள வைதரணி நதியால் ஜீவாத்மாவுக்கு என்ன சம்பந்தம்? இந்த நதியிலிருந்து அவனுக்கு என்ன தண்டனை? அதற்கு பதிலளித்த பகவான் ஸ்ரீ ஹரி, ஓ கருடா, எந்த பாவி ஆத்மா இந்த நதியில் நுழைகிறதோ அது இரத்த வடிவிலான நீர் பாத்திரத்தில் வைக்கப்பட்ட நெய்யைப் போல கொதிக்க வைக்கப்படுகிறது. இந்த நதியின் இரத்த வடிவிலான நீர் கிருமிகள் மற்றும் சிறு தானியங்களைப் போன்ற கூர்மையான உயிரினங்களால் நிரம்பியுள்ளது. மேலும் இந்த நதியில் முதலைகள் முதலைகள் மற்றும் அவற்றை போன்ற பல கொடிய மற்றும் மாமிச உண்ணிகள் நிறைந்துள்ளன. நதியில் பாவி ஆத்மா நுழைந்தவுடன் அது பன்னிரண்டு சூரியன்களின் வெப்பத்திற்கு சமமான வெப்பத்தை உணர்கிறது. அதனால் அந்த பாவி மிகுந்த வேதனையில் அலறி அழுகிறான். அவனால் தாங்க முடியாத வரை அந்த துராத்மா பயங்கரமான இரத்த வடிவிலான நீரில் மூழ்கடிக்கப்படுகிறான்.
நண்பர்களே, தங்கள் வாழ்க்கையில் பாவங்களை செய்தவர்கள் நரகத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள். நல்ல செயல்களை செய்தவர்கள் சொர்க்கத்தை அடைகிறார்கள். கெட்ட செயல்களை செய்தவர்கள் நரகத்தில் தண்டிக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் நல்ல செயல்களை செய்தவர்கள் சொர்க்கத்தில் எல்லா வகையான சுகபோகங்களுடனும் வைக்கப்படுகிறார்கள். கருட புராணத்தில் எந்த ஆத்மாக்கள் சொர்க்கத்தில் இடம் பெறுகின்றனவோ அவர்களை யமராஜனே தனது மாளிகையிலிருந்து சொர்க்கத்தின் வாசல் வரை அழைத்துச் செல்கிறார். அங்கு அப்சரைகள் அவர்களை வரவேற்கிறார்கள். அதே நேரத்தில் யார் தங்களை பற்றி மட்டுமே நினைக்கிறார்களோ, வாழ்க்கை முழுவதும் மற்றவர்களுக்கு உதவவில்லையோ அவர்கள் நரகத்தில் இடம் பெறுகிறார்கள். கருட புராணத்தில் வெவ்வேறு நரகங்களைப் பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கு இறந்த ஆத்மாக்கள் தங்கள் பாவங்களுக்கு தண்டனை பெறுகிறார்கள். மேலும் கருட புராணத்தில் அத்தியாத்மஸ்ரம் நரகம் பற்றி கூறப்படுகிறது. இந்த நரகம் தங்கள் துணையை வெறும் லாபம் அல்லது பயன்பாட்டு பொருளாக மட்டுமே கருதும் கணவன் மனைவி ஆத்மாக்களுக்கானது. இந்த நரகத்தில் அவர்களின் ஆத்மாக்கள் அடிக்கப்படுகின்றன. இந்த தொடர் மிக வேகமாக நடக்கிறது. அதே நேரத்தில் தமிஸ்ரம் நரகத்தில் தங்கள் வாழ்க்கையில் மற்றவர்களின் சொத்துக்களை அபகரித்தவர்களுக்கு இடம் கிடைக்கிறது. இங்கே அவர்கள் மயக்கமடையும் வரை அடிக்கப்படுகிறார்கள். மீண்டும் சுய நினைவுக்கு வந்த பிறகு அவர்கள் மீண்டும் அதேபோல் இரத்த வெள்ளத்தில் ஆழ்த்தப்படுகிறார்கள். தண்டனை காலம் முடியும் வரை இந்த தொடர் தொடர்கிறது. கும்பிபாகம் நரகத்தில் வேட்டைக்காரர்கள், அதாவது தங்கள் பொழுதுபோக்கிற்காக விலங்குகளை கொல்பவர்களின் ஆத்மாக்கள் கொண்டு வரப்படுகிறார்கள். இங்கே அவர்களின் இந்த செயலுக்கான தண்டனையாக அவர்கள் கொதிக்கும் எண்ணெயில் வேக வைக்கப்படுகிறார்கள். நண்பர்களே, அதே நேரத்தில் அசிதபிரம் நரகத்தில் தங்கள் கடமைகளை புறக்கணிப்பவர்கள், பொறுப்புகளிலிருந்து ஓடி ஒளிப்பவர்கள் வருகிறார்கள். இந்த நரகத்தில் அவர்களின் ஆத்மாக்கள் வீசப்படுகின்றன. இங்கே கொண்டு வந்து அவர்கள் மயக்கமடையும் வரை கத்தியால் குத்தப்படுகிறார்கள். கருட புராணத்தில் காலசூத்திரம் நரகம் பற்றி கூறப்பட்டுள்ளது. இங்கே தங்கள் வாழ்க்கையில் பெரியவர்களை மதிக்காத ஆத்மாக்கள் கொண்டு வரப்படுகிறார்கள். இந்த நரகத்தில் கெட்ட செயல்களுக்கான தண்டனையாக அவர்களின் தண்டனை காலம் முடியும் வரை அதிக வெப்பத்தில் வைக்கப்படுகிறார்கள். நண்பர்களே, இறுதிச் சடங்குகளுக்கு பிறகு ஆத்மாவுக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பார்த்தீர்கள். இதனுடன் ஆத்மா எவ்வாறு சொர்க்கத்திலோ அல்லது நரகத்திலோ இடம் பெறுகிறது என்பதையும் பார்த்தீர்கள். இன்றைய இந்த வீடியோவில் இவ்வளவுதான். எங்கள் வீடியோ மூலம் உங்க பல கேள்விகளுக்கு பதில்கள் கிடைச்சிருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை லைக் செய்து பகிருங்கள். நீங்கள் எங்க சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலை என்றால் கண்டிப்பாக செய்யுங்கள். வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு மிக்க நன்றி.